Super star ரஜினிகாந்தின் மூத்த மகள் ஐஸ்வர்யாவை தனுஷ் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். பதினெட்டு வருடங்களுக்கும் மேலாக சுமூகமாக நகர்ந்து கொண்டிருந்த அவர்களது திருமண வாழ்க்கையில் சில வருடங்களுக்கு முன்பு விரிசல் விழுந்தது. கடந்த வருடம் சட்டப்பூர்வமான விவாகரத்தில் கொண்டு வந்து நிறுத்தியது. இப்பொழுது இரண்டு பேரும் பிரிந்திருக்கிறார்கள். போயஸ் கார்டனில் பெண் எடுத்து விட்டாரே என்று சீனியர் நடிகர்கள் கூட ஆச்சரியம் கலந்து பொறாமையுடனே தனுஷை பார்த்தார்கள். ஆனால் தனுஷோ ரஜினியின் நிழலில் மட்டும் வாழ்ந்துவிடக் கூடாது என்பதில் மிக தெளிவாக இருந்து தனது திறமையை வளர்த்து நூறு சதவீதம் உழைப்பை தனது ஒவ்வொரு படத்திலும் போட்டு தனக்கான இடத்தையும் பிடித்தார். தற்பொழுது இந்திய அளவில் மிக முக்கியமான நடிகராக மாறியிருக்கிறார் தனுஷ். ஆடுகளம், அசுரன் ஆகிய படங்களுக்காக தேசிய விருதையும் வென்றிருக்கிறார். தயாரிப்பாளராகவும் விருதுகளை வாங்கியுள்ளார். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, ஹிந்தி, ஹாலிவுட் என அவரது திரைப்பயணம் விரிவடைந்து கொண்டே செல்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினியின் மகள் ஐஸ்வர்யாவை பிரிந்தாலும் ரஜினியின் மீதான தனுஷின் மதிப்பு இன்றளவும் அப்படியேதான் இருக்கிறது. சூப்பர் ஸ்டார் படங்களுக்கு முதல் நாளே தியேட்டரில் என்ட்ரி கொடுத்து விடுவார். இந்நிலையில் ரஜினிகாந்த் குறித்து தனுஷ் அளித்த பழைய பேட்டி ஒன்று சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி இருக்கிறது. படிக்காதவன் பட சமயத்தில் பேட்டி கொடுத்த அவரிடம் நெறியாளர் ரஜினி பட டைட்டிலை யூஸ் செஞ்சிருக்கீங்க, அவர் என்ன சொன்னார் என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த தனுஷ், உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அவர் அதை பற்றி என்னிடம் கேட்க கூட இல்லை. அவரது பெயரை காப்பாற்ற வேண்டும் என்றுதான் எனது மனதில் இருந்தது. காப்பாற்றி விட்டேன் என்று நினைக்கிறேன் என்றிருந்தார்.